சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகைகளின் பார்வையில் எங்கள் கைவசம் நான்கு பத்திரிகை இருக்கிறது. இதில் முதலில் ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் இன்று யாழ்ப்பாணம் வருகின்றார். ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் ட்ரக் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தர உள்ளார். இதன்போது அவர் செம்மணி மனித புதைக்குழியை பார்வையிடுவதுடன் அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்களையும் சந்திப்பார் என்று அறிய வருகிறது. ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் ட்ரக் நான்கு நாட்கள் பயணமாக நாட்டிற்கு வருகை தந்துள்ளார். நேற்றைய தினம் கொழும்பில் பல்வேறு தரப்பினரையும் சந்தித்து கலந்துரையாடிய அவர் இன்று பிற்பகல் யாழ்ப்பாணம் வருகிறார். தரைவழியாக யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரும் அரியாலை சித்துப்பாத்தி மயானத்தில் கண்டறியப்பட்ட மனித புதைகுழியை பார்வையிடுவார். அத்துடன் போராட்டக்காரர்களையும் சந்தித்து பேசுவார் என்று அறிய வருகிறது. இதன் பின்னர் தமிழ் பேசும் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள், தெரிவு செய்யப்பட்ட பொதுமக்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், வடக்கு மாகாண ஆளுநர் மற்றும் அரச உயரதிகாரிகளையும் அவர் சந்தித்து பேச உள்ளார் என்று அறிய வருகிறது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து எனினும் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் யாழ்ப்பாண வருகைக்கான நிகழ்ச்சி நிரல் ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளதுடன் அவரின் வருகைக்கான முழு ஏற்பாடுகளையும் ஐநா வதிவிட பிரதிநிதி பணிமனையே மேற்கொண்டு வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாக காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் அரசின் தமிழின படுகொலை சர்வதேச விசாரணைக்கு வழி செய்ய வேண்டும், வோல்கர் டக் ட்ரக்கிடம் ஸ்ரீதரன் கோரிக்கை என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. தமிழ் மக்கள் மீது இலங்கை அரசாங்கம் திட்டமிட்டு மேற்கொண்ட இனப்படுகொலை, காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவங்களுக்கான பொறுப்புக்கூறலை உறுதி செய்யும் வகையில் சர்வதேச விசாரணைக்கு வழி செய்ய வேண்டும். இவ்வாறு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் ட்ரக்கிடம் கோரிக்கை விடுத்துள்ளார் இலங்கை தமிழரசு கட்சியின் ஸ்ரீதரன் எம்பி என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த செம்மணி தொடர்பான செய்திகளுக்குள் செம்மணி புதைகுழிக்கு நீதி கோரி இன்று மனித சங்கிலி போராட்டம் என்றொன்று. செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரிய போராட்டத்தின் இறுதி நாள் நிகழ்வுகள் இன்று புதன்கிழமை நடைபெற உள்ளது. இன்றைய தினம் முற்பகல் பத்து பத்து மணிக்கு போராட்டம் நடைபெறும். செம்மணி வளைவு அருகே அகவணக்கம் மலர் அஞ்சலி செலுத்தப்படும். தொடர்ந்து நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு மனித புதைகுழி கண்டறியப்பட்ட சித்துபாதி மயானத்திலிருந்து போராட்டம் ஆரம்பமாகும். அங்கிருந்து செம்மணி வீதி வழியாக மனித சங்கிலி முறைமையில் ஐநா வதிவிட பிரதிநிதியின் பணிமனை வரை போராட்டம் நடைபெறும். அங்கு போராட்டக்காரர்களால் மனு கையளிக்கப்படும் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து உள்ளூராட்சி மன்றங்கள் தொடர்பான செய்திகளுக்குள் மன்னார் நகர சபை ஐக்கிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வசம் தேசிய மக்கள் சக்தியும் ஆதரவென்ற செய்தி. மாந்தை மேற்கு சபை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியிடம், மன்னார் பிரதேச சபை அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் வசம் என்ற உள்ளூராட்சி மன்றங்கள் தொடர்பான செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து காணி உறுதிகளை கையிலேந்தி நேற்று மயிலிட்டியில் போராட்டம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. எமது நிலம் எமக்கு வேண்டும் என்று கோரி வலிவடக்கு மக்கள் தமது காணி உறுதிகளை கையில் ஏந்தியபடி நேற்று நான்காவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டனர் என்று இந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தீயில் எரிந்து முதியவர் பலி. எரிந்து கொண்டிருந்த மெழுகுவர்த்தியில் ஆடைப்பட்டதால் பரவிய தீயில் எரியுண்டு முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார் என்று இந்த செய்தி இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நல்லிணக்க முயற்சி குறித்து ஆணையரிடம் விளக்கினேன் வெளிவிவகார அமைச்சர் என்ற செய்தியும், போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு நடவடிக்கை நாளை ஆரம்பமாகும் என்பது ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. இதனைத் தொடர்ந்த உட்பக்க செய்திகளுக்குள் யாழ் மாவட்ட அரசிய அரசு அதிபராக பிரதீபன் கடமையேற்றார் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், திருநெல்வேலியில் உணவகத்திற்கு சீல். சுகாதார சீர்கேட்டுடன் திருநெல்வேலியில் இயங்கிய உணவகம் ஒன்று நீதிமன்ற நீதிமன்ற உத்தரவின்படி சீல் வைக்கப்பட்டது. திருநெல்வேலி பகுதியில் உள்ள பலசரக்கு கடைகள், உணவகங்கள் பொது சுகாதார பரிசோதகர்களால் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. இதன் போது பலசரக்கு கடை ஒன்றிலிருந்து காலாவதியான பொருட்கள் பல அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டன. இதே போன்று சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய உணவகம் ஒன்றும் கண்டறியப்பட்டது. இந்த நிலைகள் இந்த நிலையங்கள் மீது யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டு நேற்று முன்தினம் இந்த வழக்குகள் விசாரிக்கப்பட்டன. கடைகளின் உரிமையாளர்கள் குற்றங்களை ஏற்றுக்கொண்டனர். இதை அடுத்து அவர்களை கடுமையாக எச்சரித்த நீதவான் பலசரக்கு கடை உரிமையாளருக்கு ஒரு லட்சம் ரூபாய் அப அபராதம் விதித்திருந்தார். அத்துடன் உணவக உரிமையாளருக்கு தொண்ணூறாயிரம் ரூபாய் அபராதம் விதித்ததுடன் சீர்கேடுகளை சரி செய்யும் வரை உணவகத்தை சீல் வைக்கவும் உத்தரவிட்டு உத்தரவிட்டார் என்பது இந்த செய்தியாக காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த செய்திகளுக்குள் ஆட்சி மாற்றத்தின் பின்னர் வடக்கில் முதலீட்டுச் சூழல், ஆளுநர் வேதநாயகன் என்ற ஒரு செய்தியும், பாண்டியன்குளம் மகாவித்தியாலய உடற்கல்வி ஆசிரியர் இடமாற்றத்திற்கு எதிர்ப்பு, மாணவர்கள் பெற்றோர் போராட்டம் என்ற செய்திகளும் இங்கு கால காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து யாழ் பல்கலைக்கழகத்தின் சட்டத்துறையின் இருபது ஆண்டுகள் பூர்த்தி, ஞாயிறன்று சிறப்பு நிகழ்வு என்ற செய்தியும், ஆயிரத்தி முன்னூற்றி அறுபது கிலோ பேடி இலைகள் மன்னாரில் சிக்கின என்ற செய்திகளும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இனிப்பு கடை போர்வையில் கஞ்சா விற்றவர் கைதானார். திரு முருகண்டி பகுதியில் சூட்சுமமான முறையில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட ஒருவர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டார் என்று அது தொடர்பான புகைப்படங்களும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் மக்கள் ஆணையை மீறி செயல்படுகிறது அரசு, மக்கள் போராட்ட முன்னணி குற்றச்சாட்டு என்ற ஒரு செய்தி.
நாடு அவசர கால நிலைக்கு தயார்படுத்தப்பட வேண்டும், மரிக்கார் எம்பி வலியுறுத்தல் என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நூ நூற்றி பத்தொன்பது அவசர இலக்கத்தை தவறாக பயன்படுத்தாதீர்கள் என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி. நூற்றி பத்தொன்பது எனும் அவசர இலக்கத்தை தவறாக பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு போலீஸ் பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. இதன்படி குறித்த துரித இலக்க இலக்க மையத்தை தவறாக பயன்படுத்திய சம்பவங்கள் கண்டறியப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. தேவையான முறைப்பாட்டிற்கு மேலதிகமாக போலியான முறைப்பாடுகள் மற்றும் ஏனைய அவசர சேவைகளுக்கு பரிந்துரைக்கப்பட வேண்டிய முறைப்பாடுகளும் இந்த துரித இலக்கம் ஊடாக பெறப்பட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளது. ஏனைய சேவைகள் மூலம் குறித்த தேவையை பூர்த்தி செய்ய முடியும் என்ற போதிலும் கையூட்டல், காணி, நிதி தகராறு போன்ற வழக்குகள் தொடர்பான முறைப்பாடுகள் இந்த அவசர அழைப்பு மையத்திற்கு கிடைப்பதாக போலீஸ் தெரிவித்துள்ளது. இதன்படி அவசர சேவைகளின் போது நூற்றி பத்தொன்பது என்ற அவசர அழைப்பு மையத்தை தொடர்பு கொள்ளும் திறன் மிக குறைவாக காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது என்றும் இந்த செய்தி காணப்படுகிறது. இதனை தொடர்ந்த செய்திகளுக்குள் தேசிய பாதுகாப்பு சபை கூட்டத்தை உடன் கூட்டவும் சஜித் பிரேமதாசா வலியுறுத்து, இஸ்ரேல் ஈரான் போரால் இலங்கைக்கு ஏற்படும் தாக்கங்கள் தொடர்பில் ஆராய்ந்து தேர்வு திட்டங்களை முன்வைப்பதற்காக தேசிய பாதுகாப்பு சபை கூட்டத்தை உடன் கூட்டுங்கள், இவ்வாறு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து பதினாறாயிரம் கிலோவுக்கும் அதிகமான போதைப் பொருள் கைப்பற்றல் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், கொழும்பு மத்திய பஸ் நிலையத்தை நவீனமயப்படுத்த அரசாங்கம் திட்டம் என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஐநா மனித உரிமை ஆணையாளர் பிரதமரை சந்தித்து முக்கிய பேச்சு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கொட்டாஞ்சேனை மாணவி விவகாரம் விசாரணை அறிக்கை கோரும் நீதிமன்றம். கொட்டாஞ்சேனை பகுதியைச் சேர்ந்த ஆசிரியர் ஒருவர் பாடசாலை மாணவி ஒருவரை பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்ததாக தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாடுகளை குறித்த விசாரணையின் முன்னேற்றம் குறித்து அறிக்கை அளிக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளது என்ற செய்தியும், செவ்வந்தி நாட்டிலிருந்து தப்பிச் செல்லவில்லை என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி, பாதாள உலக குழு தலைவர் கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் தேடப்படும் பெண் சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி இலங்கையிலிருந்து தப்பிச் செல்லவில்லை என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார் என்பது ஒரு செய்தியாக காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஹட்டாரில் உள்ள இலங்கையர்கள் வீட்டிலேயே இருக்க அறிவுறுத்தல் என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்திகளும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து கிழக்கு மாகாண செய்திகளுக்குள் குடும்ப பெண் சடலமாக மீட்பு, இரட்டையரான பெண்கள் கைது. கொடூரமாக கொலை செய்யப்பட்டு சடலமாக மீட்கப்பட்ட குடும்ப பெண்ணின் படுகொலை தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் சகோதரிகளான இரட்டையர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட விஷ்ணுகோவில் வீதியில் அமைந்துள்ள வீடொன்றில் தனித்திருந்த முப்பத்தி எட்டு வயது மிக்க இரண்டு பிள்ளைகளின் தாயான மனோதர்ஷன் விதுசா என்ற குடும்ப பெண் கடந்த மே மாதம் முப்பதாம் தேதி படுகொலை செய்யப்பட்டார். இதேவேளை பொதுமக்களின் பல்வேறு விமர்சனங்களை எதிர்கொண்ட குறித்த சம்பவம் தொடர்பில் பல தரப்பினரும் விசாரணைகளை மேற்கொண்ட நிலையில் இருபத்தி நான்கு நாட்களின் பின்னர் அம்பாறை மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சரின் நேரடி கண்காணிப்பில் இயங்கும் டிசிடிபி என அழைக்கப்படும் அம்பாறை மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவில் இணைக்கப்பட்ட உபபரிசோதகர் எம் அசீம் தலைமையிலான அணி குறித்த படுகொலை தொடர்பில் முப்பத்தி நான்கு வயதுடைய இரட்டையரான சகோதரிகள் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட இருவரையும் கல்முனை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து முப்பத்தி ஐந்து வருடங்களாக பரிதவிக்கும் மக்கள் காணியை மீட்டுத்தர கோரிக்கை, அம்பாறை மேலதிக அரசு அதிபரிடம் முறையீடு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், குற்றவெளி பிரதேச சபை முஸ்லிம் காங்கிரஸ் வசம் என்ற புகைப்படம் தாங்கிய ஒரு செய்தி, அணையா விளக்கு போராட்டத்திற்கு ஆதரவாக தீப்பந்தம் ஏந்தி போராட்டம், யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி சர்வதேச நீதி கோரும் அணையா விளக்கு போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கும் முகமாக மட்டக்களப்பு கோட்டை கல்லாறு ஓந்தாச்சி மடம் பாலத்தில் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை இரவு தீப்பந்தம் ஏந்தி போராட்டம் நடைபெற்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான ரா சாணக்கியன், ஸ்ரீநேசன் மற்றும் ஸ்ரீநாத், அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் ஆகியோர் கலந்து கொண்டது. மாநகர சபை மற்றும் பிரதேச சபைகளின் தவிசாளர்கள், உறுப்பினர்கள், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்று அந்த தீப்பந்தம் தீப்பந்தம் ஏந்திய போராட்டத்தின் புகைப்படமும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்த உலக செய்திகள் பக்கத்தில் போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படவில்லை, ட்ரம்பின் அறிவிப்புக்கு ஈரான் மறுப்பு. இஸ்ரேலுடன் போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படவில்லை, போர் நிறுத்தம் பற்றி ஈரான் தான் முடிவு செய்யும் என்று ஈரான் அறிவித்துள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. குறிப்பாக நேற்றைய தினம் ஜனாதிபதி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டிருக்கிற அறிவிப்பு இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையே முழுமையான அளவில் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்று அவர் தெரிவித்திருந்தார். குறிப்பாக அவருடைய எக்ஸ் தளத்தில் அவர் அந்த பதி பதிவை போட்டிருந்தார். அதற்கு எதிராக ஈரான் இந்த போர் முடிவு செய்வது ஈரானாகத்தான் இருக்கும் அப்படி என்று இந்த தகவலை ஈரான் வெளியிட்டிருப்பதாக இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இஸ்ரேல் ஈரான் இடையே போர் நிறுத்தம் அமுல், அதை மீற வேண்டாம் என்கிறார் ட்ரம்ப் என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அமெரிக்க ராணுவ தளம் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல், நன்றி தெரிவித்தார் ட்ரம்ப் என்ற ஒரு செய்தி. அமெரிக்க ராணுவ தளம் மீது ஈரான் ஏவுகணைகளை தாக்குதல் நடாத்தியது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நன்றி தெரிவித்துள்ளார். இதேவேளை கட்டார் நாட்டில் பணிபுரியும் இந்தியர்களை எச்சரிக்கையாக இருக்குமாறும் இந்திய தூதரகம் அறிவித்துள்ளது என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இதே நேரம் கட்டாரில் இருக்கக்கூடிய இலங்கையர்களையும் வீட்டில் இருக்குமாறும் அது தொடர்பான அவசர தொலைபேசி இலக்கங்களும் பகிரப்பட்டிருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஈராக் ராணுவ தளம் மீது மர்ம ட்ரோன்கள் தாக்குதல் என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், ஈரானுக்கு உதவ தயார் ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. ஈரானுக்கு உதவ தயார் என்று ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அறிவித்துள்ளார். ஈரானுக்கு என்ன தேவையோ அதை பொறுத்து செய்வோம், பேச்சுவார்த்தைக்கும் உதவ தயாராக இருக்கிறோம் என்று புட்டின் தெரிவித்தார் என்ற செய்திகள் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து உக்ரைனின் தலைநகரில் ரஷ்யா ட்ரோன்கள் தாக்குதல் என்று ஒட்டுமொத்தமாக உலக செய்திகள், உலகத்தில் இடம்பெற்று கொண்டு இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த போர்கள் தொடர்பான செய்திகளாகவே காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இறுதி பக்க செய்திகளுக்குள் மத்திய கிழக்கு மோதலால் இங்கு பொருளாதார மந்த நிலை ஏற்படும், பொருளாதார ஆய்வாளர்கள் எச்சரிக்கை என்ற ஒரு செய்தியும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் டெங்கு காய்ச்சலால் பதினைந்து பேர் பலி என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரம் இவ்வாண்டில் இதுவரை ஐம்பத்தி இரண்டு துப்பாக்கிச் சூடுகள், அதாவது குறித்த ஆறு மாதங்களுக்குள் ஐம்பத்தி இரண்டு துப்பாக்கிச் சூடுகள் இடம்பெற்றிருப்பதாகவும் இந்த தரவுகள் தரவுகளுடன் கூடிய ஒரு செய்தி இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அரிசிக்கு தட்டுப்பாடு, சந்தையில் சம்பா, கீரிச்சம்பா மற்றும் சிவப்பு பச்சை அரிசி ஆகியவற்றிற்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பல்பொருள் அங்காடிகள் பலவற்றில் சம்பா மற்றும் கீரிச்சம்பா ஆகிய அரிசிகள் கிடைக்காததால் நுகர்வோர் கடும் சிரமத்தினை எதிர்நோக்கி வருகின்றனர் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக குடும்பஸ்தரின் கண்ணுக்குள் மிளகாய் தூள் வீசி தாக்குதல், கட்டுடை பகுதியில் சம்பவம். மானிப்பாய் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கட்டுடை பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் மீது கூரிய ஆயுதத்தால் நேற்று முன்தினம் தாக்குதல் நடாத்தப்பட்டது. குறித்த குடும்பஸ்தர் பிள்ளைகளை பாடசாலையில் விட்டுவிட்டு திரும்பி வந்து கொண்டிருந்த வேளை மோட்டார் சைக்கிளில் முகங்களை மறைத்தவாறு வந்த இருவர் குறித்த குடும்பஸ்தரின் கண்ணுக்குள் மிளகாய் தூளை வீசினர். அதன் பின்னர் அவர் மீது கூரிய ஆயுதத்தால் தாக்குதல் மேற்கொண்டு விட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றனர். படுகாயமடைந்த குறித்த நபர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது குறித்து மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. மானிப்பாய் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதனுடைய பிரதான தலைப்பு செய்தியாக தமிழின படுகொலை சர்வதேச விசாரணைக்கு வழி ஏற்படுத்துங்கள், மனித உரிமை ஆணையாளரிடம் ஸ்ரீதரன் கோரிக்கை. தமிழின படுகொலை தொடர்பில் சர்வதேச விசாரணைக்கு வழி ஏற்படுத்தி தாருங்கள் என ஐநா மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டர்க்கிடம் ஸ்ரீதரன் எம்பி நேரில் கோரிக்கை முன்வைத்தார் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக பார்க்கையில் நேற்று மாலை கொழும்பில் நடைபெற்ற ஐநா மனித உரிமைகள் ஆணையாளருடனான சந்திப்பிலேயே இந்த விடயத்தை அவர் வலியுறுத்தியிருக்கிறார். மேலும் தெரிவிக்கையில், ஈழத்தமிழர்கள் மீது இலங்கை அரசால் திட்டமிட்ட வகையில் புரியப்பட்ட இனப்படுகொலைக்கும் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கும் பொறுப்புக்கூறலை உறுதி செய்யும் உள்ளக பொறிமுறைகளை நடைமுறைப்படுத்துவது இன மேலாதிக்கம் மிகுந்திருக்கும் இலங்கை தீவில் சாத்தியமற்றது என்பதால் பொறுப்புக்கூறலை உறுதி செய்யும் வகையில் சர்வதேச விசாரணைக்கு வழி செய்யுமாறு பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இலங்கை வந்துள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமையாளர் ஆணையாளர் நாயகர் நாயகரிடம் கோரிக்கை முன்வைத்திருக்கிறார் என்ற செய்தி தலைப்பு செய்தியாக இருக்கிறது.
ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் கட்டமிடப்பட்ட செய்தியாக இரண்டாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்ட அணையா விளக்கு தொடர் போராட்டம். செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதி கோரிய அணையா விளக்கு போராட்டம் இன்று இரண்டாவது நாளாகவும் தொடர்ந்து நடைபெற்றது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், இஸ்ரேல் ஈரான் போர் நிறுத்தத்துக்கு இணக்கம், இஸ்ரேலும் ஈரானும் போர் நிறுத்தத்திற்கு இணக்கம் தெரிவித்துள்ளன. போர் நிறுத்தத்திற்கு இணங்கியுள்ளதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அறிக்கை ஊடாக உறுதிப்படுத்தியுள்ளார். இதனிடையே போர் நிறுத்தம் தற்போது ஆரம்பமாகியுள்ளதாக ஈரான் அரச ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. இஸ்ரேல் ஈரானிடையே அறிவிக்கப்பட்ட போர் நிறுத்தம் அமுலுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நேற்று சமூக வலைதளங்களில் பதிவிட்டார். போர் நிறுத்தத்தை மீற வேண்டாம் எனவும் அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. மெழுகுவர்த்தி ஏற்றிய போது தீக்காயங்களுக்குள்ளான குடும்பஸ்தர் மரணம், உறவுகளை சந்தித்த ஐநா ஆணையாளர் மகஜரும் கையளிப்பு என்ற ஒரு செய்தி. இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளரை வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சந்தித்து தமக்கான நீதி கோரிய மகஜரையும் கையளித்துள்ளார்கள். கொழும்பு பண்டாரநாயக்கா சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நேற்று இடம்பெற்ற பொது அமைப்புகளுடனான கருத்தரங்கின் முடிவிலேயே ஆணையாளர் வோல்கர் டர்க்கை சந்தித்து மகஜரை கையளித்துள்ளனர். இந்த சந்திப்பில் வடக்கு கிழக்கு மாகாண வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் சங்க பிரதிநிதிகளான லீலாதேவி, மீனலோசினி, சரோஜினி, அரியமலர், சுகந்தி ஆகியோரும் கலந்து கொண்டனர் என்றும் புகைப்படம் தாங்கிய செய்தி காணப்படுகிறது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு மன்னார் நகர சபையில் ஆட்சி தவிசாளராக டேனியல் வசந்தன் தெரிவும், மன்னார் பிரதேச சபை தமிழ் காங்கிரஸ் வசம் தவிசாளரானார் ஏ ஜே எம் ஏப்ரான். பண்டத்தரிப்பில் குடும்பஸ்தர் சடலமாக மீட்பு. அதே போல ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு மாந்தை மேற்கில் ஆட்சி தவிசாளரானார் ஞா பிரேம்குமார் என்ற செய்திகள் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் காணிகளை விடுவிக்க கோரி வலுவடக்கில் நான்காவது நாளாக போராட்டம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று. அதே போல அமெரிக்காவின் தாக்குதலால் உலக பொருளாதாரத்துக்கு ஆபத்து, சர்வதேச நாணய நிதியம். ஈரான் அணு உலைகள் மீதான அமெரிக்காவின் தாக்குதல் மற்றும் ஒரு சுற்று பொருளாதார ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தியுள்ளது என தெரிவித்துள்ள சர்வதேச நாணய நிதியம் அமெரிக்கா போன்ற பெரும் பொருளாதார நாடுகளுக்கு இது அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். யாசகம் பெற்ற இருபத்தி ஒரு குழந்தைகள் போலீஸ் காவலில். யாசகம் பெற்ற இருபத்தி ஒரு குழந்தைகள் அடையாளம் காணப்பட்டு பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளனர் என்றும் இலங்கை போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். ஒன்று ஒன்று ஒன்பதை தவறாக பயன்படுத்துவதை தவிர்க்கவும் போலீஸ் ஊடக பிரிவு. அவசர தொலைபேசி இலக்கமான ஒன்று ஒன்று ஒன்பது இலக்கத்தை தவறாக பயன்படுத்தி தவறான முறைப்பாடுகளை அளிப்பவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்திருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியும், விளையாட்டு செய்திகளுக்குள் செய்திகளுக்குள் எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு டெஸ்ட் தொடரில் வரலாற்று சாதனை படைத்தது இந்திய அணி என்ற ஒரு செய்தி. இலங்கை பங்களாதேஷ் டெஸ்ட் தொடர் இலவசமாக பார்வையிட அனுமதி. கால்பந்து மைதான மேற்கூரை விழுந்து பார்வையாளர்கள் மூவர் பரிதாபமாக பலி. அல்ஜீரியாவில் சம்பவம். சர்வதேச ஒலிம்பிக் குழு தலைவராக பொறுப்பேற்றார் கிறிஸ்டி கவன்ட்ரி என்ற செய்திகள் விளையாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் அணையா விளக்கு போராட்டத்திற்கு ஆதரவாக மட்டக்களப்பில் போராட்டம். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் நடைபெறும் அணையா விளக்கு போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் மட்டக்களப்பு மாவட்டம் உவந்தாச்சிமட பாலத்திற்கு அருகாமையில் போராட்டம் ஒன்று ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. நேற்று முன்தினம் மாலை ஆரம்பமான குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் யாழ் செம்மணி மனித புதைகுழியில் புதைக்கப்பட்டவர்களுக்கு சர்வதேச நீதி கோரியும் சர்வதேச கண்காணிப்புடன் மனித புதைகுழிகளின் அகழ்வை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தியும் போராட்ட பல்வேறு சுலோகங்களை ஏந்தி போராடினார்கள் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக செம்மணி புதைகுழிக்கு நீதி கோரி அணையா விளக்கு போராட்டம் நேற்று செவ்வாய்க்கிழமை இரண்டாவது நாளாகவும் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சமய தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், பொது அமைப்பின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டும் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். செம்மணி மண்ணில் புதையுண்டு போன உறவுகளுக்கு நீதி வேண்டிய போராட்டமாக அணையா விளக்கு என்ற பெயரில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது என்று இரண்டாம் நாள் தொடர்பான புகைப்படங்கள் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. கனடா சென்றார் ஹரிணி. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சரும் பிரதமருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய நேற்று அதிகாலை கனடாவிற்கு புறப்பட்டுச் சென்றார். தெற்காசிய பிராந்தியத்தின் பிரதிநிதியாக பொதுநலவாய கற்றல் ஆளுநர்கள் சபையில் பங்கேற்பதற்காக அவர் கனடா சென்றிருக்கிறார் என்ற செய்தியும், வெளிநாட்டு செய்திகளுக்குள் போர் நிறுத்தம் அறிவித்தது ஈரான் என்ற ஒரு செய்தி, போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டது இஸ்ரேல், ட்ரம்ப் போர்க்குற்றவாளி, அமெரிக்காவில் போராட்டம் என்ற செய்தியும், போர் நிறுத்தம் அமலில் தயவு செய்து மீறாதீர்கள் ட்ரம்ப் வலியுறுத்தும், மீண்டும் வான்வழியை திறந்தது கட்டார் என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. அதே போல ஐநா உயர்ஸ்தானிகர் பிரதமர் சந்திப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்றும், வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக தமிழ் மக்களின் துன்பத்தை புரிந்து கொள்ளுங்கள், ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் இலங்கைக்கான விஜயம் ஒன்றை மேற்கொண்டு நேற்று முன்தினம் கொழும்புக்கு வருகை தந்துள்ளார். இன்று யாழ்ப்பாணத்துக்கு வருகை தரவுள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு வருகை தருகின்ற ஐநா மனித உரிமைகள் பேரவை ஆணையாளர் செம்மணி புதைகுழி உள்ள இடத்திற்கு சென்று பார்வையிட வேண்டும் என்பது பற்றி இவ்விடத்தில் ஏலவே பிரஸ்தாபித்திருந்தோம். தவிர செம்மணி புதைகுழியை ஆணையாளர் சென்று பார்ப்பதற்கு எந்த தடையும் இல்லை என இலங்கை அரசும் அறிவித்திருக்கிறது. இவை ஒருபுறம் இருக்க, தமிழர் தாயகத்துக்கு வருகின்ற ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளரிடம் நாம் கேட்பது தமிழ் மக்களின் துன்பத்தை புரிந்து கொள்ளுங்கள் என்பதுதான் என்று அந்த ஆசிரியர் தலையங்கம் தொடர்ந்து செல்கிறது. செம்மணி போராட்டத்திற்கு வலை சேர்க்க கிளிநொச்சியில் இன்று கதவடைப்பு போராட்டம் என்ற செய்தி, குடும்ப பெண் படுகொலை, இரட்டை சகோதரிகள் கைது என்ற செய்தியும், ரணிலின் பிரிட்டன் விஜயம் குறித்து சிஐடி விசாரணை, எழுபதாவது பிறந்த நாளில் எழுபது பேருக்கு இலவச கண்புரை சத்திர சிகிச்சை, முதியவரின் முன்மாதிரியான செயல். தனது எழுபதாவது பிறந்த நாளை முன்னிட்டு எழுபது வயோதிபர்களுக்கு இலவச கண்புரை சத்திர சிகிச்சையை மேற்கொள்ள நிதி அனுசரணை நல்கிய லண்டனில் புலம்பெயர்ந்து வாழ்ந்து வரும் யாழ் ஊரலுவை சேர்ந்த ரஞ்சன் என்பவரது செயல் பலரது கவனத்தையும் வெகுவாக கவர்ந்துள்ளது. அவரது நிதி பங்களிப்பிலான எழுபது வயோதிபர்களுக்குமான இலவச விசேட கண்புரை சத்திர சிகிச்சை நேற்று செவ்வாய்க்கிழமை யாழ் போதனா வைத்தியசாலையில் வெற்றிகரமாக நடைபெற்றது. கேளிக்கை கொண்டாட்டங்கள் என தத்தமது பிறந்த நாட்களில் பல லட்சங்களை செலவழிக்கும் இளைய தலைமுறையினருக்கும் எழுபது வயதிலும் ரஞ்சன் அவர்கள் செய்த செயல் தக்க பாடமாக அமையும் என பலரும் சமூக ஊடகங்களில் தமது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள்.
அந்த செய்தியும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய இறுதிப்பக்க செய்திகளாக சம்பிரதாயபூர்வமாக கடமையை பொறுப்பேற்ற யாழ் மாவட்ட அரசு அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. இதுதான் வலம்புரியுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக யாழ்ப்பாணத்திற்கு இன்று வருகிறார் வோல்கர் ட்ரக் என்று இந்த ஐநா மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் வருகை தொடர்பான செய்திகளை அதிகம் அனைத்து பத்திரிகைகளிலும் பிரதான செய்திகளாக காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் யாழ்ப்பாணத்தில் நேற்று எரிபொருள் வரிசை மாயம் என்ற ஒரு செய்தியும், புதைகுழிக்கு நீதி கோரி செம்மணியில் இன்று போர் என்று போராட்டம் என்ற செய்தியும், செம்மணி புதைகுழி விவகாரம் அகழ்வு பணிகளுக்கு விடுவிக்கப்பட்டது நிதி, நாளை அகழ்வு ஆரம்பம் என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஏனையவை உள்ளூராட்சி மன்றங்கள் தொடர்பான செய்திகளுடன் கா வலிவடக்கு காணிகள் உடன் விடுவிக்க வேண்டும் என்ற போராட்டம் தொடர்பான செய்திகளும் தான் இங்கும் காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து முச்சந்தி முரளி அவர்களுடைய கருத்தாக, புதைகுழியை பார்ப்பது முக்கியமில்லை, புதைக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க ஏதும் வழி செய்வாரோ என்ற கேள்வியோடு அவருடைய கருத்து அமைந்திருக்கிறது. இவைதான் இன்று புலர்ந்திருக்கக்கூடிய நாளிதழ்களின் முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக ஒரு சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் சந்திக்கலாம்.